We the Phoenix.
இப்போ நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட உருவாக்கத்தில் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து மூலங்கள் எந்தெந்த நாட்டிலேருந்து நம்ம எந்தெந்த விஷயங்களை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், அறுபதுக்கு மேற்பட்ட நாடுகளில் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை பார்த்து அதுலேருந்து தான் நம்ம வந்து நமக்கு தேவையானது, நம்முடைய நாட்டுடைய கலாச்சாரம் பண்பாட்டுக்கு தேவையானதை நம்ம சேர்த்துருக்கோம். அப்போ இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை என்ன சொன்னால் வெட்டி ஒட்டப்பட்டதுன்னு கூட ஒரு விமர்சனம் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம வெட்டி ஒட்டி சேர்த்துக்கல. நமக்கு என்ன தேவை, நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு, நம்முடைய பண்பாட்டுக்கு, நம்முடைய வரலாறுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பல நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்திலேருந்து பார்த்து நம்ம அதை ஃபாலோ பண்ணியிருக்க முடியும். நம்ம வந்து எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து எடுத்து வைக்கணுங்கிறதுக்காக நம்ம பண்ணல. ஸோ முதல்ல வந்து நம்மள்கிட்ட இருந்ததுலேருந்து போவோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்திய அரசு சட்டத்தை பார்ப்போம். நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் வரும். இந்த ஆக்ட் உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து மாகாணத்தில் சுயாட்சியை கொண்டு வரும், மத்தியில் இரட்டை ஆட்சியை கொண்டு வரும், இந்தியா வந்து இந்தியாவிலேருந்து பர்மாவை பிரித்தெடுக்கும், இந்தியாவில் வந்து ஆர்பிஐ உருவாகிறதுக்கு காரணம், இந்தியாவில் வந்து இப்போ ஒன்றிய பணியாளர் ஆணையம் அமையறதுக்கு காரணம், இது போல பல விஷயங்களை இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் செஞ்சிருக்கும். அந்த வகையில் இந்த இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுலேருந்து இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தில் மூணுல ரெண்டு பங்கு நம்ம இங்கே இருந்தா பெற்றிருக்கோம். அப்போ யாருமே இதை சொல்ல முடியாது. என்ன பண்ணிருக்காரு, மூன்றில் இரண்டு பங்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இப்போ இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சரத்துக்கள்ல பெரும்பகுதி மூன்றுல இரண்டு பகுதி நம்ம இங்கே இருந்து தான் எடுத்து ஆளப்பட்டிருக்கு. மூன்றில் இரண்டு பகுதியை நம்ம இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி முப்பத்தஞ்சுல தான் பெற்றிருக்கோம். அப்படி சில முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். ஆளுநருடைய அலுவலகம் மற்றும் ஆளுநருடைய உரை, ஆளுநருடைய அலுவலகத்துடைய செயல்பாடுகள், ஆளுநர் உரை ஆண்டினுடைய தொடக்கத்திலையும் பட்ஜெட் கூட்டத்திலையும் போதும் ஆளுநர் உரையாற்றுவாங்க. புதிய நாடாளுமன்றம் கூ அதாவது புதிய சட்டமன்றம் கூடும் போதும் ஆளுநர் உரையாற்றுறது வழக்கம். அந்த வகையில் ஆளுநர் உரை, கூட்டாட்சி தத்துவம், ஒரு ஃபெடரல் சிஸ்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு காரணம் அதுதான். அதே போல் மத்திய மாநில பட்டியல்கள், இப்போ இருக்கக்கூடிய கண்க அந்த லிஸ்ட் இருக்கு பாருங்க, அதிகார பட்டியல், அந்த மத்திய பட்டியல் மாநில பட்டியலாம் நம்ம இங்கேருந்து தான் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், பொது பணியாளர் தேர்வாணையம் இந்திய அரசு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. நெருக்கடி காலத்தில் இருக்கக்கூடிய சட்ட முறைமைகள் அது நம்ம எங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்கோம், இந்திய அரசு சட்டம் அது முப்பத்தஞ்சு எடுத்திருக்கோம். நீதித்துறையினுடைய முக்கியமான செயல்பாடுகள் எல்லாமே இங்கேருந்து தான் எடுக்கப்பட்டது. நிர்வாக செயல்கள் அனைத்தும் இந்த இந்திய அரசு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஸோ இந்திய அரசு சட்டம் இந்திய அரசியலமைப்புல மூன்றுல இரண்டு பகுதி இங்கிருந்து தான் பெறப்பட்டுள்ளது. அடுத்தது இங்கிலாந்து பாப்பா. சரி, இப்போ வந்து நம்ம இங்கிலாந்துலேருந்து என்னென்னலாம் நம்ம எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த மேஜராக நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கோம், இங்கிலாந்துலேருந்து தான் எடுத்திருக்கோம்.
அப்ப இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டதுன்னா பாராளுமன்ற முறை. நம்ம பின்பற்றக்கூடிய இந்த பாராளுமன்ற முறை அரசாங்கத்தை நம்ம சொல்லியிருக்கோம். ரெண்டு வகையான அரசாங்கம் இருக்கு, அதிபர் முறை அரசாங்கம், பாராளுமன்ற முறை அரசாங்கம். அமெரிக்காவை ஃபாலோ பண்ணா அது அதிபர் முறை அரசாங்கம். இங்கிலாந்தை ஃபாலோ பண்ணா நம்மளுடைய அதே முறை அரசாங்கம் என்ன? பாராளுமன்ற முறை அரசாங்கம். பாராளுமன்ற முறை அரசாங்கம்னா பாராளுமன்றம் தான் மிக உயர்ந்த அதிகாரங்களை பெற்ற ஒரு இடம். அதனால பாராளுமன்ற முறை அரசாங்கம் இங்கிலாந்துலேருந்து நம்ம ஃபாலோ பண்றோம். அடுத்து பாராளுமன்றத்துடைய சலுகைகள், பாராளுமன்றத்துக்கு என்ன வகையான சலுகைகள் இருக்கு, அதுவும் இங்கிலாந்துலேருந்து பெறப்பட்டது. அப்போ இரண்டு அவை பாராள இரு அவை பாராளுமன்றம், நம்மள்ட்ட இருக்கக்கூடிய மக்களவை, மாநிலங்களவை. அப்ப இது எங்கிருந்து பெறப்பட்டது? இங்கிலாந்துலேருந்து பெறப்பட்டது. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் முறை, இந்த குடியரசுத் தலைவர் அங்க வந்து மன்னர் இருப்பாரு, இங்க வந்து குடியரசுத் தலைவர் இருப்பாரு. இந்த முறையும் அங்கேருந்து தான் நம்ம பெறுறோம். அப்புறம் அமைச்சர் மற்றும் பிரதமர், அமைச்சரவை மற்றும் பிரதமர், இந்த முறையும் கூட எங்கிருந்து பெறப்படுறோம்? ஆஹ் இங்கிலாந்துலேருந்து பெறப்படுது. அமைச்சரை வந்து மக்களவைக்கு கூட்டு பொறுப்பானது, கூட்டு பொறுப்பு. இந்த கூட்டு பொறுப்பு எங்கிருந்து பெறப்படுது? இங்கிலாந்துலேருந்து பெறப்படுது. அப்புறம் இது இந்த சபாநாயகர் முறை, சபாநாயகர், அமைச்சரவை, அந்த பிரதமர் கூட்டு பொறுப்பு. பாராளுமன்றத்துடைய இரண்டு அவையில ஒரு அவை மக்களவைக்கு வந்து சபாநாயகர் இருக்கிறது. அதே போல மாநிலங்களவை அங்க வந்து குடியரசுத் தலைவருடைய துணைத் தலைவர் அங்க உறுப்பினர் தலைவராக இருக்குது. இது எல்லாமே இங்கிலாந்துலேருந்து பெறப்பட்டது. அப்போ சபாநாயகர் முறை இங்கிலாந்துலேருந்து பெறப்பட்டது. சட்ட நடைமுறை, சட்டமன்ற நடைமுறை, இது ஒண்ணு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். இந்த நான்கு வந்து வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து எக்ஸாம்ல அடிக்கடி கேட்டது, அதனால இதை தனியாக நான் குறிப்பிடுறேன். ரிட்டு எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டதுமா? அதாவது நீதி பேராணை இங்கிலாந்துலேருந்து பெறப்பட்டது. ஒற்றை குடியுரிமை எந்த நாட்டிலேருந்து பெறப்பட்டதுன்னு கேட்பாங்க, அது இங்கிலாந்துலேருந்து பெறப்பட்டது. சட்டம் இயற்றும் நடைமுறை, எந்த முறையில சட்டம் இயற்றணும், சட்டம் இயற்றும் ப்ரொசீஜர் ஆஃப் லா, அது எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்டால் இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி, ரூல் ஆஃப் லா, இது எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்டால் இங்கிலாந்து எடுக்கப்பட்டது. ஸோ இது எல்லாமே ஒரு வகையான தொடர்பு கொண்டது. இந்த நான்கு ஒரு வகையான தொடர்பு. ரிட்டு, சிங்கிள் சிட்டிசன்ஷிப்பு, சட்டம் இயற்றும் முறை, ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி, இதெல்லாம் எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்டால் இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. இது தேர்வில் அடிக்கடி கேட்ட விஷயங்கள், அதனால தனியாக நம்ம குறிப்பிட்டு அமைச்சிருக்கோம். இந்த விஷயங்களும் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அமைச்சரவை முறை அல்லது பிரதமர் அடிப்படையிலானது, கூட்டு பொறுப்பானது, சபாநாயகர் முறை, சட்டமன்றத்துடைய நடைமுறை, இது எல்லாமே தேர்வுல கேட்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமா பாராளுமன்ற முறை அரசாங்கம், அது இரண்டாவே கொண்ட பாராளுமன்றம், இதெல்லாம் இங்கிலாந்திலிருந்து பெறப்பட்டது. அடுத்து வந்து நம்ம வந்து அமெரிக்காவிலேருந்து என்னென்ன எடுக்கப்பட்டுன்னு பார்ப்போம். அடிக்கடி தேர்வுல கேட்கறது அமெரிக்காவிலேருந்து முகப்புரை எங்கேருந்து பெறப்பட்டுன்னு கேட்பாங்க. முகப்புரை பத்தி பார்த்துட்டோம். முகப்புரை வந்து அமெரிக்காவிலேருந்து பெறப்பட்டது. அடுத்தது அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து பெறப்பட்டது, அதாவது எஃப்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், இது எங்கிருந்து பெறப்பட்டதுன்னா அமெரிக்காவிலேருந்து பெறப்பட்டது. சரி, இது இல்லாம வேற என்னென்ன விஷயங்கள்ல அமெரிக்காவிலேருந்து பெறப்பட்டது தேர்வுல கேட்கறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னா, இந்த நீதி புனராய்வு, நீதி சுதந்திரம், நீதித்துறை தலைமை நீதிமன்ற முறை. இந்த நீதி சம்பந்தமா கேட்டாலே எங்க அமெரிக்கா. இது கேட்டிருக்காங்க. நீதி புனராய்வு எங்கேருந்து பெறப்பட்டதுன்னு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நீதி புனராய்வு, நீதித்துறை சுதந்திரம், தலைமை நீதிமன்ற முறை, இந்த மூணும் அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்டது. பாருங்களா, முகப்புரை அமெரிக்கா, அடிப்படை உரிமைகள் அமெரிக்கா, நீதி புனராய்வு, நீதி சுதந்திரம், தலைமை நீதிமன்ற முறை, இது எல்லாமே அமெரிக்கா. அப்ப நீதி புனராய்வு, நீதித்துறை சுதந்திரம், நீதிமன்ற முறை, இது எல்லாமே அமெரிக்கா. அடுத்தது குடியரசு துணைத் தலைவர் முறை. உம் இப்ப பாருங்களேன், துணை குடியரசுத் தலைவர் எங்க இருந்து ஃபாலோ பண்றோம்னா அமெரிக்கால இருந்து ஃபாலோ பண்றோம். அதே குடியரசுத் தலைவர் வந்து எங்க இருந்து ஃபாலோ பண்றோம்? இங்கிலாந்துல இருந்து. நான் வச்சுங்க, இங்கிலாந்துல இருந்து பிரசிடென்ட், அதே வந்து யூஎஸ்ஏல இருந்து துணை குடியரசுத் தலைவர், அதாவது வைஸ் பிரசிடென்ட்டை அங்கிருந்து நம்ம ஃபாலோ பண்றோம். அப்ப குடியரசுத் தலைவர்னா இங்கிலாந்து, துணை குடியரசுத் தலைவர்னா அமெரிக்கா. ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? அடுத்தது எழுதப்பட்ட அரசியலமைப்பு, ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன். நம்ம எந்த நாட்டை ஃபாலோ பண்றோம்னா அமெரிக்கா தான். அமெரிக்கா வந்து ரிட்டன் கான்ஸ்டியூஷன் கொண்ட நாடு. அதை பார்த்தா நம்மளும் வந்து எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டிருக்கோம். இப்போ இங்கிலாந்துலாம் எழுதப்பட்ட கான்ஸ்டியூஷனோட அது வந்து மரபு அடிப்படையில் தான் அங்கே பின்பற்றப்படுது. ஸோ அங்கே வந்து எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் கிடையாது. அமெரிக்காவில தான் நம்ம ரிட்டன் கான்ஸ்டியூஷனுங்கிற தீமையை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அமெரிக்கா முகப்புரை, அடிப்படை உரிமை, எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம், இது ஒரு கேட்டகரியாக படிச்சிங்க. நீதித்துறை சுதந்திரம், நீதித்துறை புனராய்வு, தலைமை நீதிமன்ற முறை. அப்போ நீதித்துறை சம்பந்தமா அமெரிக்கா ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் வந்து துணை குடியரசுத் தலைவர் முறை இங்கிலாந்து, துணை குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் முறை வந்து அமெரிக்கா. ஓகேவா? இது இல்லாம பதவி நீக்கம், இந்த கான்செப்ட் முக்கியமானது. பதவி நீக்கம் நீங்க பாருங்க, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற நீதிபதிகள், இவங்க எல்லாரையும் பதவி நீக்கம் செய்யக்கூடிய முறை எங்கேருந்து பெறப்பட்டது? அமெரிக்காலேருந்து பெறப்பட்டது. அப்ப பதவி நீக்கங்கிறதுல மொத்தம் ஒரு நாலு பேர் நான் வச்சுங்க. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் முறையெல்லாம் அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்டது.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.